அவர் வந்து ஆளுநராக நடந்துக்கிறதே கிடையாது. ஆர்எஸ்எஸ்னுடைய பிரதிநிதியாகவும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாகவும் தான் அவர் நடந்துக்கிறாரே தவிர.
சொல்றது பாத்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு வந்து தனி நாடா இல்ல இந்தியா கூட இருக்குதா? ஏன்னா ஆன்லைன் ரம்மியில படிக்க தெரிஞ்ச ரெண்டு பர்சன்ட் தான் விளையாடுறான்.
ஆன்லைன் ரம்மியில ஆடி ஆடி கோடிக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் எவனோ வடநாட்டு முதலாளிக்கு தனிப்பட்ட முறையில போகுது.
அப்ப உங்களுக்கு வரல, உங்களுக்கு வரல, உங்களுக்கு உங்களுக்கு இல்ல இல்ல சார், அதுல வருமானம் உங்களுக்கு வரல, அதனால வேண்டாங்கிறீங்க.
ஆயிரக்கணக்கான பேர் சாவா, அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? ஆ ஆ
டாஸ்மார்க் உங்களுக்கு வருமானம் வருது, அதனால அது வந்து இருக்கிறீங்க.
யார் சொன்னா அதெல்லாம் வருமானம் வருதுன்றது?
சார் நான் நான் சொல்றது ரெண்டு பர்சன்ட் கூட பாதிப்பு இல்ல, ரெண்டு பர்சன்ட் சார் இல்ல சார், ரெண்டு பர்சன்ட் கூட வந்து ரம்மினால பாதிப்பு இல்ல.
சரி, ஆ வைங்க. ஆ
ஆனா டாஸ்மார்க்கால பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் பாதிப்படுறாங்க. கிராமத்துல ஒரு கிராமத்துல யார் ஆன்லைன் விளையாடுறான்?
ம்
ஆனா கிராமத்துக்கு ஐம்பது பர்சன்ட் டாஸ்மார்க் போய் தண்ணி போடுறான், டெய்லி ஆயிரம் ரூபாய் ஐநூறு செலவு பண்றான்.
ம்
ஆன்லைன் ரம்மி கிராமத்துல யார் விளையாடுறான்? நீங்க சொல்ற அதாவது இதனால வந்து மக்கள் பாதிக்கிறாங்க, தடை உண்டுங்கிறீங்க. நீங்க வந்து எங்களுக்கு வருமானம் வரல தடை பண்ணி சொல்லவே இல்லை.
ஆமா, ம்
இப்ப மக்கள் பாதிப்படுறா தடை பண்றதுன்னா டாஸ்மார்க் மூலியமா மக்கள் பாதிப்படுறாங்க, அதையும் தடை பண்ணுங்க. நான் கேட்கற கேள்வி நீ சொல்ற பதில் வேற.
ஆ
இதே வந்து நீங்க வந்து இவி மிஷினும் தேர்தல் ஆணையம் தான் வந்து அவங்க சப்போர்ட் ஆகிறதுனால வந்து பிஜேபி மேல வந்து ஜெயிக்கிறீங்க. இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் சட்டத்திட்டம் வேற.
ஆமா, இங்க இங்க இருக்கிற மக்கள் தெளிவான சிந்தனை கொண்டவர்கள்.
சார் நீங்க இதை சார் சார் இதை எதை நீ நீங்க எப்ப கேட்டால் எத்தனை சொல்லுங்க. இன்சைட் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் இ கோ Dhanasekar வந்துள்ளார். அவர் வணக்கம்
வணக்கம்.
சார். பார்த்தீங்கன்னா நேற்று இந்த சட்டசபையில் வந்து தேசிய பாடுறதுல வந்து முரண்பாடாகி இவர் ஆளுநர் வெளியேறிட்டார். அதை பற்றி கருத்து.
ஆளுநர் ரவி வந்து சார், அவருக்குரிய அந்த பதவிக்குரிய கண்ணியத்தை இது நாள் வரைக்கும் அவர் காப்பாற்றலை. அவர் வந்து ஆளுநராக நடந்துக்கிறதே கிடையாது. ஆர்எஸ்எஸ்னுடைய பிரதிநிதியாகவும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாகவும் தான் அவர் நடந்துக்கிறாரே தவிர ஒரு ஆளுநருக்குரிய அங்கீகாரத்தோட கண்ணியத்தோட நடந்துக்கிறதே கிடையாது. ஒரு இது சட்டமன்றம் நடக்கிற போது தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல பண்ணிட்டு அதுக்கப்புறம் சபை நடவடிக்கைகளை பேசி முடிச்சுட்டு முடியும் போது தான் தேசிய கீதம் வாசிக்கிறதா காலாகாலமாக நடந்து நடந்துக்கிட்டு வர்ற ஒரு பழக்கம். அதை மாற்றி இவர் உடனே ஏன் தேசிய கீதம் பாடலைன்னு சொல்லிட்டு முரண்பட்ட ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டு அவசர அவசரமாக வெளியே ஓடுறார். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சபாநாயகர் மாண்புமிகு அண்ணன் அப்பாவு அவர்கள் சொல்றாரு, இன்னைக்கு வரைக்கும் பேரிடர் நிதியாகவும் நாங்கள் கேட்ட தொகையில ஒரு சல்லி காசு கூட இது வரைக்கும் கொடுக்கலையே, பிரைம் மினிஸ்டர் சேர்த்து வச்சிருக்கிற பிஎம் நிதியில கேட்பாரற்று கணக்கு வழக்கு யாருக்குமே சொல்லாத நிலைமையில பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயில வச்சிட்டு இருக்கீங்களே, அதுல இருந்து ஒரு ஐயாயிரம் கோடியாவது எங்களுக்கு வாங்கி கொடுக்க கூடாதா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. உடனே தலை தெறிக்க துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுறாரு. ஆளுநர் என்பவர் அன்னைக்கே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நாட்டுக்கு ஆளுநரும் ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை அப்படின்னு அன்னைக்கே பதிவு பண்ணிட்டார். இன்னைக்கு ஆளுநர் எங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? மக்கள் வரி பணத்துல சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்புல ஒரு பெரிய பங்களா, நூத்துக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய அவருடைய அலா ராஜ பரம்பரையில வந்தவர் மாதிரி அவருக்கு எல்லாம் படை பரிவாரங்கள் சூழ வாழ்ந்துட்டு இருக்காரு, சொகுசா வாழறாரு. இது பத்தாதுன்னு ஊட்டியில வேற ஒரு பெரிய governor மாளிகை, இவ்வளோத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் செலவு பண்றது தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம். அவர் சாப்பிட்றது வரிப்பணம் தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கறது, அவர் காருக்கு பெட்ரோல் போடுறது ம தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கறது, அவருக்கு வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுக்கறது தமிழ்நாட்டு மக்கள் வரிப்பணம், அவருக்கே சம்பளம் போடுறது எங்கள் முதல்வர் தளபதி அவர்கள் தான் அவருக்கு சம்பளம் போடுறாரு. இத்தனையும் சொகுசா அனுபவிச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு சொன்னா அவருக்கு என்ன வந்தது? அரசு தயாரித்து கொடுக்குற அந்த படிப்பு, அதனுடைய சாதனைகளை, அந்த திட்டங்களை பேசுறது மட்டும்தான் ஆளுநருடைய கடமை.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். நீ சொல்றது பாத்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு வந்து தனி நாடா இல்ல இந்தியா கூட இருக்குதா?
இனிமேல் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது தனி நாடா கேட்க வேண்டிய சூழல் வரப்போகுது.
இல்ல நீ நீங்க வந்து உலக நாடுகளும் இதே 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 எல்லா பக்கமும் governor இருக்காங்க, எல்லாத்துக்கும் இதே சட்டத்திட்டம் தான், எல்லாத்துக்கும் இதுதான்.
ஆமா ஆமா
இதே நீங்க வந்து இதுக்கு முன்னாடி இந்திரா காங்கிரஸ் கூட்டணி இருந்த பாத்தீங்கன்னா நாலு அமைச்சர் வாங்கி மத்திய அமைச்சர், அப்பெல்லாம் வந்து ஆளுநர் நல்ல ஆளுநர். இப்போ உங்களுக்கு வந்து ஜால்ரா போடலன்னா உங்களை வந்து ஆளுநர் கேட்க வேண்டாம் அப்படிங்கிறது அப்படி இது
ஆமா, ஜால்ரா போடணும்னு அவசியம் இல்லை சார். ஜால்ரா எதுக்கு சார் போடணும்?
இல்ல இல்ல தேசிய வந்து ஃபர்ஸ்ட் தேசிய பாடிட்டு தான் இருந்தது.
அவங்க அதெல்லாம் எங்கேயும் எந்த நடைமுறையும் எந்த மாநிலத்திலையும் கிடையாது.
இதுக்கு முன்னாடி சார் இது சார் இதுக்கு முன்னாடி இல்ல சார் நான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி தேசிய ஃபர்ஸ்ட் பாடினாங்களே இல்லையா?
முதல்ல சார் கிடையாது கிடையாது.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
தேசிய கீதம் வந்து ஒரு நிகழ்ச்சி முடிந்த உடனே கடைசியில தான் பாடுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் காலாகாலமா நடக்கிற சமாச்சாரம் அதான்.
இந்த ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் இப்படி நடந்துருக்குதா
ஆமா, சின்ன வயசுல சினிமா தியேட்டர்ல கூட படம் முடிஞ்ச உடனே கடைசியா தேசிய கீதம் பாடுவாங்க.
சார்?
அந்த வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட்
கடைசியா சினிமா தியேட்டர்லயே ஒரு காலகட்டத்துல படம் முடிஞ்ச உடனே கடைசியா தேசிய கீதம் போடுற ஒரு மாண்பு பண்பு அன்னைக்கு இருந்தது. அதுக்கு யாரும் மரியாதை கொடுக்கறது இல்லைன்னு அந்த சினிமா தியேட்டர்ல இருந்து தேசிய கீதம் வாசிக்கிறதை நிறுத்திட்டாங்க.
சரி, இத்தனை இல்ல இல்ல நீங்க அண்ணா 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 சொன்னாரு ஆளுநருக்கு இது தாடி ஆட்டுக்கு தாடிங்கிற, இதே நீங்க இந்திரா காங்கிரஸ் கூட கூட்டணி இருந்து அத்தனை அமைச்சர் இருந்தீங்களா?
இதுதான் கடந்த கால வரலாறு. ஆமா ஆமா ஆமா
அப்ப ஆளுநர் நீங்க தூக்கி இருக்க வேண்டியதானே?
சார், ஆளுநர் என்னைக்கும் வேணாம் தான் சார் இருந்துட்டு இருக்கிறோம்.
ஆமா, அப்ப நீங்க அது பண்ணி நீங்க அமைச்சர் அமைச்சர் மட்டும் நாலு அமைச்சர் சார், நான் சொல்றேன் நாலு சார் சார்
அமை பாருங்க, நல்லா கேட்டுங்க. இந்திரா காந்தி பீரியட்ல அலைன்ஸ் இருந்த போது நாங்க ஆளுநர் வேணான்னு சொன்னோம்.
இங்க வாருங்க, இங்க வாருங்க, இங்க வாருங்க சார்.
இன்னைக்கும் தான் வேணான்னு சொல்றோம்.
எங்களுக்கு வந்து அந்த துறை வேணும் இந்த துறை வேணும் சண்டை போட்டு கேட்டு வாங்கினீங்களா?
ஆஹ்
நாலஞ்சு அமைச்சர் வாங்கினீங்களா?
ஆமா,
அப்ப அந்த அமைச்சர் பதவியில் இருக்கிறப்ப வந்து நீங்க வந்து மத்திய அரசுக்கு வந்து ஆளுநருக்கு நீங்க பிளான் பண்ணிருக்கலாம்ல வேண்டாம் சொல்லி சார்.
சரி, அமைச்சர் பதவி வாங்கினா எங்க வீட்டுக்கு சொத்து சேர்க்கறதுக்கு வாங்குறோமா?
அது ஓகே, நீங்க அதுக்கு நீங்க
நாட்டு நலனுக்கு எது முக்கியமோ அதுக்காக தேவையா, அதுக்கான திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு அமைச்சர் பதவி தேவை. எது இருந்தா இந்த நாட்டுக்கு முன்னேற்றத்துக்கு சரியா வருமோன்னு பார்த்து பார்த்து வாங்குறோம். அதுல என்ன உங்களுக்கு ஒரு குற்றமா சொல்றீங்க?
சார் நீங்க இப்போ இப்போ வந்து இப்ப ஆளுநர் வேண்டாம்
அந்த பதவி வாங்கினீங்கல்ல, இப்ப ஏன் governor அன்னைக்கு ஏன் எடுக்கலன்னு சொல்றீங்களே?
சார், நான் கேட்கல இப்ப சார், இப்போ நான் கேட்கறேன் சார், இப்ப நீங்க ஆளுநர் வேண்டாங்கிறீங்க.
நாங்க காலகாலமா வேண்டாம் தான் சார் சொல்றோம்.
இதே நீங்க மத்திய அமைச்சர்ல ஆமா கூட்டணி இருந்தீங்கல்ல, அப்ப அந்த அஞ்சு அஞ்சு வருஷ காலத்துல ஆளுநர் தூக்கி இருக்கலாம், நீங்க சட்டத்தை போட்டு தூக்கி இருக்க வேண்டியதா இருக்கிறீங்க
ஆமா சார், நாங்க அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் சொல்லிட்டு தான் சார் இருக்கோம்.
சார். அதை தான் நான் கேட்கிறேன். நீங்க ஆளுநர் அந்த வந்து இந்திரா கூட்டணி இருந்தப்ப அஞ்சு அமைச்சர் ஆறு அமைச்சர் மத்திய அமைச்சர் இருந்தீங்க.
ஆ
அப்ப நீங்க வந்து அந்த ஆளுநர் போய் தூக்கி இருக்கலாம்ல.
ஆமா, ஆளுநர் அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் வேண்டாம்னு தானே சார் சொல்றோம்.
Thanks sir. நான் கேட்கிறேன் சார், நீங்க கேட்க நீங்க அப்பவே அமைச்சர் மட்டும்
யாரு கேக்குறா? நாங்க காங்கிரஸ் பேர் இயக்கத்தோட கூட்டணி உறவு முறையில இருந்தப்போ தான் சொன்ன வானான்னு. யாரு எடுக்கிறாங்க? அப்ப எதுவும் அங்க அன்னைக்கு இருக்கிற கவர்னர்களால ஆளுநரால எங்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லை, அதனால அமைதியா இருக்கும். இப்ப குடைச்சல் கொடுக்கறதுக்குன்னே ஒரு ஆளுநர் வந்திருக்கானா அவனை எதிர்த்து கேட்கறதுக்கும் வேண்டாம்னு சொல்றதுக்கும் எங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கு சார்.
சார் குடைச்சல் கொடுக்கலாம். மத்திய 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 அமைச்சருடைய பிரதிநிதியா இருக்கிற ஆளுநர் இங்க வந்து என்ன நடக்க கண்காணிச்சு மத்திய அமைச்சர் அனுப்புறது ஆளுநர்.
அவருடைய நடவடிக்கை அந்த மாதிரி இருக்கு. ஆ
அந்த பதவி கடந்து ஐம்பது அறுபது ஆண்டு காலமா இந்தியாவில் இருக்குது, எழுபத்தஞ்சு ஆண்டு காலமா இருக்குது.
சொல்லட்டும். ஆமா ஆமா ஆ ஆ ஆ
இதே உலகமும் இதே இதே இருக்குது. இதே சட்டத்தை கொண்டு வந்து அம்பேத்கர் தான். அம்பேத்கர் தான் நீங்க போட்டி இது பண்றீங்க. அந்த இதை இயக்கத்துல தான் நீங்க எல்லாம் இது பண்ணிட்டீங்க. அப்ப அதை எப்படி நீங்க தப்புன்னு சொல்லலாம்
ஆ நான் தப்பு தான் சொல்லுவேன்.
சார்? நான் சொல்றேன் இல்ல இல்ல சார், நீங்க வந்து
ஆளுநருடைய பணி என்ன தெரியுங்களா? கேளுங்க, ஆளுநருடைய பணி என்ன தெரியுமா? ஒரு போஸ்ட்மேன் உத்தியோகம்.
நீங்க அம்பே அம்பேத்கர் இயக்கம் பெரியார் இயக்கத்தையும் வந்து இல்ல சார், நீங்க
ஒரு போஸ்ட்மேன் உத்தியோகம் சார். சார் போஸ்ட்மேன் உத்தியோகம் சார் ஆளுநருடைய வேலை. அவர் என்ன செய்யணும்? நாங்க கொடுக்குற மனுவை மசோதாவை எடுத்து மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பணும், எல்லாம் செய்யணும். நீங்க சொல்ற மாதிரி சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டாலோ அரசின் நடவடிக்கை மாறுபட்ட நிலையில வந்தாலோ ஒரு வெறுப்புணர்ச்சி இங்க நடந்தாலும் அது சம்பந்தமா மத்திய அரசுக்கு அவர் பரிந்துரை பண்ணலாம். அதுதான் அவருடைய வேலையை தவிர நாங்க கொடுக்குற வேலையெல்லாம் தடுத்து நிறுத்தி எந்த மசோதா கொடுத்தாலும் அதை வாங்கி கீழே போடுறதும் அதுக்கு பதில் சொல்லாம இருக்கிறதும், சட்டசபையில நாங்க கொடுக்குற இதை படிங்க, திட்டங்களை அரசினுடைய செயல்பாடுகளை படிங்கன்னு சொன்னா அதை படிக்க மாட்டேன், அதுல இருக்கிற சரத்துக்கள் எங்களுக்கு ஒத்து வராது, நான் பேச மாட்டேன்னு சொல்லி ஓடுறதுல என்ன நியாயம்?
ஓ உங்களுக்கு உங்களுக்கு வந்து அதான் உங்களுக்கு சாதகம், நீ உங்களுக்கு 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 சாதகம் உங்களுக்கு சாதகமா பேசினா ஆளுநர் நல்ல ஆளுநர்
அதுவா அவங்க வேலை. எந்த அரசியல் சட்டத்துல இருக்குது? அரசியல் சாசனத்துல ஒரு ஆளுநர் வந்து அரசாங்கத்துக்கு துணையா இருக்கணும், இணையா இருக்கணும், அரசாங்கம் சொல்றதை இது பண்ணி கேட்கணும்னு தான் சார் இருக்கு.
சார். இதுக்கு முன்னாடி இருந்த அரசு அரசுங்கள்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த வந்து தமிழக அரசுகள்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து ஆளுநர் கூட இது பண்ணல.
ஆ ஆமா
நீங்க வந்ததுக்கு DMK Stalin அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஆளுநர் கூட மிகப்பெரிய முரண்பாடு.
ஆ முரண்பாடு இல்ல, முரண்பாடா அவர் நடக்கிறாரு சார்.
ஏன்னா நீ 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 நீங்க நீங்க வந்து மத்திய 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 அமைச்சர் நிதி வேணும் அது வேணும் கேட்கறீங்க.
எல்லாத்துக்கும் முட்டு கட்ட போடுறாரு சார் அந்த ஆளு. ஆஹா
அதெல்லாம் வந்து ஆளுநர் மூலியமா தான் எல்லாம் நடக்கு. அப்ப அதெல்லாம் நீங்க ஆள் மத்திய அரசு அதெல்லாம் கேட்கல. ஆளுநருடைய மத்திய அரசு பிரதிநிதி வந்து தமிழகத்தில் இருக்கிறது வந்து ஒரு மரபு தானே. அது நீங்க வேணாம் எப்படி சொல்லலாம்
மரபுனாக்கா அந்த கண்ணியம் பதவிக்கு ஒரு கண்ணியம் இருக்குல்ல, அதை காப்பாத்தணும் இல்ல அவரு. அந்த கண்ணியத்தை மீறி நடந்தா பின்ன அவரை வானான்னு சொல்லாத என்ன சொல்லுவாங்க? கொஞ்சுவாங்களா அவரை?
சார்? இப்போ தேசிய ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தேசியம் தான் ஃபர்ஸ்ட் பாடணும்னு நீங்க வந்து
கிடையாது சார், தமிழ் தாய் வாழ்த்து முடிஞ்ச உடனே அவையுடைய நடவடிக்கைகள் அடுத்தது. அது முடிஞ்ச உடனே கடைசியில தான் வந்து தேசிய கீதம். பாரம்பரியமா வர எல்லா இந்த சபாநாயகர்களும் வழி வழியா வந்த காலகட்டத்துல வழி வழியா நடக்கிற மரபு தான். அந்த மரபை மீறி நீ முதல்ல எனக்கு வந்து தேசிய கீதத்தை பாடுன்னு சொல்லிட்டு ஓடுற ஆளு, வரலாறு தெரியாது, தமிழ்நாட்டு வரலாறும் தெரியாது, தமிழ்நாட்டு இலக்கியம் பத்தியும் தெரியாது, எதையும் தெரியாத புண்ணாக்கு அரசியல் நடத்திட்டு இருக்காரு அவரு. அவரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு ஒரு முட்டுக்கட்டை போடுவாரு. இன்னைக்கு சாவர்கரும் அவங்கள வச்சுக்கிட்டு ஆளு கொஞ்சிக்கிட்டு இருந்தா அவருக்கு நல்லா இருக்கும்.
இல்ல சார், நீங்க வந்து உங்களுக்கு ஒண்ணும் இல்லை பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த ஆன்லைன் ரம்மி வந்து தூக்கம் சொல்லி போறாருங்க, ஆளுநருக்கு அனுப்புறீங்க, எல்லாம் பண்றீங்க.
ஆ ஆமா.
ஆளுநர் ஆன்லைன் ரம்மியில பாதிக்கப்பட மக்கள் வந்து கம்மி.
ஆ
இதே வந்து டாஸ்மார்க் மூலியமா இதுல வந்து பாதிக்கப்படுறது எக்கச்சக்கம்.
ஆ ஆ
அதை நீங்க வந்து தூக்குறதுக்கு தமிழ் வருமானத்தை பிளான் அதை பிளான் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஆ
இதே ஆன்லைன் ரம்மி மட்டும் நீங்க தூக்கணுங்கிறீங்க, அது முரண்பாடு இருக்குதுல்ல. இப்ப நீங்க உங்களுக்கு உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு வருமானம் உள்ள உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னா அதை வந்து நீங்க பிளான் பண்ணுவீங்க.
ஆளு பாருங்க, ஆன்லைன்
இது ரம்மி மூலம் உங்களுக்கு வருமானம் இல்லைன்னா தூக்குங்கிறீங்க.
அதெல்லாம் கிடையாது. வருமானம் வருதுன்னு இல்லை. வருமானம் ஒரு டாஸ்மாக் கடை வந்து காலகாலமா எம்ஜிஆர் காலத்துல தொடங்கி அது அப்படியே கண்டினியூவா இருக்குது. நாங்க ஒன்றும் புதுசா யாருமே வச்சிடாத உடனே நாங்க எடுத்துன்னு வந்து வச்சுட்டோம்னு சொல்றதெல்லாம் இது பண்ணாது.
அப்படி இல்லை சார், பொதுமக்களுக்கு ஆபத்து, மக்கள் சார் சார் மக்களுக்கு அது ஆபத்து அப்படின்னா ஒரு அரசு வந்து தமிழக அரசு வந்து அதை எடுக்க கிடையாது.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் டாஸ்மாக்னு பேர் வச்சு
அதே மாதிரி நீங்க வந்து ஆன்லைன் ரம்மி தூக்குன்னு சொல்றீங்க வந்து இதே டாஸ்மார்க் வந்து நீங்க வந்து அமல் கொண்டு நல்லதானே? டாஸ்மார்க் வேணாங்க தூக்கு நல்லதானே
டாஸ் டாஸ்மார்க் எம்ஜிஆர் காலத்துல தொடங்குனது பேர் வச்சது டாஸ்மாக்னு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அது அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. அதையா நாங்க வந்து எடுக்கணும்ன்றீங்க?
சார்?
ஆன்லைன் ரம்மியில உயிர் போது கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து எவனோ கொள்ளடிச்சு எவனோ சம்பாதிச்சு எவனோ ஒரு மார்வாடி சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
கிடையாது கிடையாது. ரம்மி ஆன்லைன் ஆன்லைன் ரம்மியை விட நீ குடியில இந்த வந்து டாஸ்மார்க் குடியில தான் வந்து மக்கள் அதிகம்.
ஆஹ் கிடையாது. ஆன்லைன் பாருங்க, ஆன்லைன் ரம்மி வேற கிடையாது கிடையாது, அது வேற இது வேற.
ஏன் நீங்களும் அமைச்சர் ஆயிரம் ரூபாய் வாங்கினா இந்த ஆயிரம் ரூபாய் உடனே டாஸ்மார்க் வந்து நீங்களே சொல்றீங்க, உங்க அமைச்சரே சொல்றாங்க.
அதையும் எதுவும் இது பண்ணாதீங்க. ஆன்லைன் ரம்மியில ஆடி ஆடி கோடிக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் எவனோ வடநாட்டு முதலாளிக்கு தனிப்பட்ட முறையில போகுது.
ஏன்னா ஆன்லைன் ரம்மி படிக்க தெரிஞ்ச ரெண்டு பர்சன்ட் தான் விளையாடுறான். அப்ப உங்களுக்கு வரல, உங்களுக்கு வரல, உங்களுக்கு உங்களுக்கு இல்ல இல்ல சார், அதுல வருமானம் உங்களுக்கு வரல, அதனால வேண்டாங்கிறீங்க.
ஆயிரக்கணக்கான பேர் சாவான், அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? ஆ ஆ ஆ யார் சொன்னா அதெல்லாம் வருமானம் வருதுன்றது?
டாஸ்மார்க் உங்களுக்கு வருமானம் வருது, அதனால அது வந்து நீங்க கொண்டு வந்துருக்கிறீங்க சார். நான் நான் சொல்றது ரெண்டு பர்சன்ட் கூட பாதிக்கப்படல, ரெண்டு பர்சன்ட் சார் இல்ல சார், ரெண்டு பர்சன்ட் கூட வந்து ரம்மினால பாதிக்கப்படல.
சரி, ஆ வைங்க.
ஆனா டாஸ்மார்க்கால பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் பாதிப்படுறாங்க.
ரம்மினால எதுக்கு பாதிப்படலன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
எத்தனை குடும்பம் வீணா போய், எத்தனை குடும்பம் வீணா போய். உங்க உங்க அமைச்சர் உங்க அமைச்சரே சொல்றாங்க, நீங்க பணம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா திரும்பி இங்க வந்துரு அப்படின்னு.
பாதிப்படையலன்னு சார், அதெல்லாம் பாதி ஆன்லைன் ரம்மியால பாதிப்பு இல்லைன்னு எப்படி சொல்லலாம் நீங்க?
கிடையாது சார், கிடையாது. இங்க இருக்கிற அஞ்சு ஆறு பேர் யாரு ஆன்லைன் விளையாடுறா? இதே டாஸ்மார்க் குடிக்கல நீங்களும் நானும் எல்லாம் பண்றாங்க.
ஆ
ஆனா ஆன்லைன் ரம்மியில யாரு ரெண்டு பர்சன்ட் விளையாடுறாங்க. அது வந்து
ரெண்டு பர்சன்ட் விளையாடுறான், நாலு பர்சன்ட் விளையாடுறாங்க, அது முக்கியம் இல்ல. கோடிக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் எவனோ ஒரு மார்வாடிக்கு மார்வாடிக்கு அது போய் சேருது.
அது அது அதுதான் அதுதான் சார் பிரச்சனை உங்களுக்கு சார்.
இங்க மக்கள் சாவுறாங்க, அதனால வேணான்றோம்.
சார் அதுதான் பிரச்சனை. உங்களுக்கு வருமானம் வரலைங்கிறா ஆன்லைன் ரம்மிக்கு தடை பண்ணிக்கிறீங்க.
ம்
இதே டாஸ்மார்க் மேல உண்மையாக உங்களுக்கு வருமானம் வருது, ஆனா பாதிக்கப்படுறது மக்கள் ரொம்ப அதிகம்.
வர சரி, வருமானம் வருமானம் சார், நீங்க சொல்ற வாதத்துக்கு வரேன் சார்.
சாதாரண கிராமத்துல யார் ரம்மி யாரு சாதாரண கிராமத்துல ஆன்லைன் ரம்மி விளையாடுறது இல்லை.
சார் உங்க வாதத்துக்கு வரேன் சார். டாஸ்மார்க் வழியா வருமானம் வருதுன்னா அரசுக்கு முதலீடா வருது, அதுக்கு நாங்க செலவு பண்றோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான்.
அப்ப நீங்க ஒரு பட்சமா இருக்க ஒரு பட்சமா இருக்கிறீங்களா? அப்ப நீங்க வந்து உங்களுக்கு வருதுன்னா பிரச்சனை இல்லை, அது ஒரு பட்சமா இருக்கிறீங்களா?
எங்களுக்கு வரலன்னா பிரச்சனை இல்லை. எதை தட்டி கேட்கணுமோ அதை தட்டி கேட்க கேட்போம், கேட்காமலாம் இருக்க
ஒரு சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம் கிராமத்துல ஒரு கிராமத்துல யார் ஆன்லைன் விளையாடுறான்?
ம்
ஆனா கிராமத்துக்கு ஐம்பது வருஷம் டாஸ்மாக் போய் தண்ணி போடுறான், டெய்லி ஆயிரம் ரூபாய் ஐநூறு செலவு பண்றான்.
ம்
ஆன்லைன் ரம்மி கிராமத்துல யார் விளையாடுறான்?
அவன் விரும்பிதானே குடிக்கிறான், விரும்பிதான் வர்றான்
கிராமத்துல ரெண்டு அப்ப அது யாரு கிராமத்துல பொதுமக்கள் நல்லா இருக்கு. தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு, உங்க திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்து பொதுமக்களை காப்பாற்றணும். ஃபர்ஸ்ட் நீங்க அமல்படுத்த வேண்டியது இதான் டாஸ்மாக் தான் அமல்படுத்தணும்
சார். அது அரசின் கொள்கை முடிவு வரும்போது அதை பண்ணுவோம் சார். இப்ப படிப்படியா வந்து பத்து ஐநூறு கடையை நாங்க மூடிட்டு தான் சார் இருக்கோம்.
சார். கடை சார், இந்த ஊர்ல கடை பண்ணா அந்த அந்த ஊர்ல எச்சா ஐம்பது ரூபா செலவு பண்ணி பைக் எடுத்து போய் தான் குடிச்சிட்டு வருவான்.
படிப்படியா கொண்டாடுவோம்.
நீங்க சுத்தமா நீங்க டாஸ்மாக் நீங்க வந்து ஆன்லைன் ரம்மி வந்து தடை கொண்ட ஒரு நாள் இல்ல சார், ஒரு இல்ல சார், சொல்லி சொல்லி சார் சொல்லி முடிச்சிடறேன், சொல்லி முடிச்சிடறேன்
சரி, இவ்வளவு பேசுறீங்களே, நான் கேக்குறேன் சார். இவ்வளவு இல்ல இல்ல இவ்வளவு பேசுறீங்களே இவ்வளவு பேசுறீங்களே மது விலக்கு வேணும்னு சொல்லி இந்தியாவுல வேற எந்த மாநிலத்திலயும் மது விலக்கு இல்லையா?
சார். அதே மாதிரியே சொல்றேன், நீங்க வந்து இந்தியாவில் அந்த மாநிலத்தில் வந்து இது இது ஆன்லைன் ரம்மி இருக்குதுல்ல, ஆன்லைன் ஆன்லைன் ரம்மி இருக்குதுல்ல சார், நீங்க வந்து நியாயமே பேசணும், நீங்க மக்களுக்கு நியாயமே பேசணும் சார்.
ஆஹ் உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல கேளுங்க, உத்தரப்பிரதேசத்துல மோடி படத்தை போட்டு கஞ்சா விற்கிறான் சார், கஞ்சா விற்கிறான் சார்.
சார் நீங்க வந்து சார் நீங்க மக்கள் நல்லா இருக்கணும்னா நியாயமே பேசணும்.
ஆ ஆ நான் என்ன பேசுறோம்?
நீங்க ஆன்லைன் ரம்மி தடை கொண்டோம்னா நீங்க ஆன்லைன் டாஸ்மாக் தடை பண்ணுங்க சார்.
ஆமா, ஏன் இங்க மட்டும் தடை பண்ண? பக்கத்துல இருக்கிற சரி உங்க வாதப்படி வரேன் சார், சார் உங்க வாதப்படி வரேன் சார்.
சார் சார் நீங்க நீங்க இல்ல சார், நீங்க
பக்கத்து மாநிலத்துல இருக்கிற பாண்டிச்சேரியில மூட சொல்லுங்க சார், நாங்க மூடுறோம்.
சார் சார் பக்கத்து நியாயம் நமக்கு வேண்டாம்.
ஆ
நீங்க வந்து இங்க தமிழ்நாடு நீங்க தான் நல்லா ஆள்றீங்கிறீங்க, இந்தியாவிலே முதன்மை மாநிலம் நீங்க சார்.
ஆ இல்ல நீங்க கேக்குறீங்களே.
நீங்க சார் நீங்க சொல்றது நீங்க சொல்றது
ஆமா, நீங்க ஏன் இத மட்டும் புரியா ஏதோ ஒரு கோணத்துல குற்றம் சொல்லணும்னு வந்து வாதாடுறீங்க, பேசுறீங்க.
சார் சார் இல்ல சார், இல்ல இல்ல சார், இல்ல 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 சார், நான் இல்ல இல்ல சார் இல்லை சார் இல்லை இல்லை சார், நான் சொல்றது உங்க தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, மக்களுக்காக இருக்கிற அரசு, மக்கள் பாதிக்கக்கூடாது அப்படின்னால் ஆன்லைன் ரம்மி ஆன்லைன் ரம்மியில பாதிக்கப்படுறது கம்மி, டாஸ்மார்க் மூலியமா பாதிக்கப்படுறது அதிகம்.
மத்த மாநிலத்துல எல்லாம் மூடிட்டானா நாங்க மட்டும்தான் வச்சிருக்கோமா சாராய கடையா? ஆமா ஆமா. ம் ம்
நீங்க அதை எது எடுத்து போட்டு நீங்க ஆன்லைன் ரம்மி பண்ண சொல்லுங்க, ஆளுநர் வந்து தமிழ்நாடு மக்களை பூரா முற்றிடுவாங்க. அதை தடை பண்ணினா நீங்க நீங்க அது வந்து நீ டாஸ்மாக்கை தடை பண்ணிட்டு நீங்க வந்து மறுபடியும் ஆளுநர் வந்து ஆளுநர் ரம்மி தடை பண்ணினா தமிழகத்துக்கு அத்தனை பெண்கள் வந்து ஆளுநர் முன்னாடி நிற்பாங்க.
ம்
அதை நீங்க செய்ய மாட்டேறீங்க.
சார் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க.
உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டானது மட்டும் டாஸ்மார்க் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு வருமானம் நீங்களே சொல்லிட்டீங்க, வருமானம் இல்லாம
ஆன்லைன் ரம்மி கேளுங்க, ஆன்லைன் ரம்மி எந்த காலகட்டத்துல வந்தது அதை சொல்லுங்க.
அப்படி இல்லை சரி.
ஆன்லைன் ரம்மி எந்த காலகட்டத்துல வந்தது?
டாஸ் டாஸ்மார்க் எந்த காலத்துல இருந்தது
டாஸ்மாக் காலகட்டம் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே இருக்குது.
சார்? அப்ப மக்கள் மக்களை மக்களை பாதிப்பா இல்ல மக்கள் மக்கள் மக்களை பாதிப்பா இருந்தா எப்ப வந்தா ஃபர்ஸ்ட் வந்தா பரவாயில்ல, இப்போ வரது உங்களுக்கு அப்படி பார்த்தா எத்தனை இப்ப நாகரிகம் வந்திருக்குது.
கள்ளுக்கடை ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இருக்குது. ஆஹ்
செல்லும் கூட புதுசா வந்தா பிராண தடை வேண்டியிருக்கீங்களா? எத்தனை வந்திருக்குது? அதெல்லாம் செல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது மொபைல்னால. மொபைல் தடை பண்ணுங்கப்பா. இதை வந்து இப்ப லேப்டாப் இதெல்லாம் இப்போ வந்திருக்கு, தடை பண்ணுங்க. இதெல்லாம் இப்போ வந்தது தானே நீ சொல்றது எல்லாம்.
எதுல எதுல குற்றம் நடக்குது சார்? சைபர் கிரைம் குற்றம் வந்து தனி குற்றம் வந்து எல்லாத்துக்கும் எதிர்பார்த்துட்டு பண்ணிட்டு இருக்க முடியாது.
அது அது இருந்தாலும் ஆல்ரெடி ஆல்ரெடி சார் நீங்க பேச வேணா நீ பேச வேணா அதெல்லாம் பேசலாம் சார்.
ஒரு வா நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அது இருக்குது, அதை நாங்க விட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். தேவையில்லாத சமாச்சாரம் வரும்போது அதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அது வேணான்னு தடை பண்ணணும்னு சொல்றோம். அதுக்காக நீ சாராய கடையை தடை பண்ணிடு, நீ ஆளுநர் ரவி இதுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்றதுல எந்த
சார் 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 உங்க சார் உண்மைதான்.
நீ நீ நீங்க என்ன சொல்றீங்க?
நியாயம்?
நீங்க என்ன சொல்ற? அதாவது இதனால வந்து மக்கள் பாதிக்கிறாங்க, தடை பண்ணுங்கிறீங்க.
ஆமா.
நீங்க வந்து எங்களுக்கு வருமானம் வரல தடை பண்ணி சொல்லவே இல்லை.
ம்.
இப்ப மக்கள் பாதிப்படுறாங்க தடை பண்றதுன்னா டாஸ்மார்க் மூலியமா மக்கள் பாதிப்படுறாங்க, அதே தடை பண்ணுங்க.
எதுக்கு இங்க மட்டும் தடை பண்ணணும்னு சொல்றீங்க?
சார் நான் நீங்க இங்க நீங்க தானே சொல்றீங்க எல்லா பக்கம் ஆன்லைன் ரம்மி இருக்குதுல்ல, இங்க இருக்குதுல்ல, அவங்க வந்து தடை பண்ண சொல்லி, அப்ப நீங்க தடை பண்ண சொல்லி நீங்க உங்களுக்கு தடை பண்ணி தடை பண்ணுங்க.
ஆமா
மக்கள் எதுக்கு பாதிப்பு, மக்கள் நல்லா இருக்கும், நீங்க தடை பண்ணி தடை பண்ணி சொல்லுங்க.
சார்.
அப்ப நீங்க சொல்ல ஆளுநருக்கு வந்து நீங்க சொல்றது வந்து எல்லா மக்களும் ஏத்துக்குவாங்க. ஆளுநர்கள் வந்து மத்திய அரசினுடைய பிரதிநிதி.
ஆ
இங்க என்ன நடக்குதோ கண்ட்ரோல்ல இருந்து இத்தனை பிரச்சனை நடக்குது.
ஆ
இது உங்களாலே சொல்றாங்க டாஸ்மாக் முப்பதாயிரம் கோடி ஒரு வருஷத்துல வந்து உதயநிதியும் உதயநிதி ஸ்டாலினுடைய அவருடைய மருமகன் ஸ்டாலின் மருமகன் முப்பதாயிரம் கோடி சேர்த்து சொல்லி உங்களுடைய நிதியமைச்சரே சொல்லி அவரை வந்து நீங்களே பதவி விட்டு நீக்கிறீங்க. இந்த டாஸ்மாக் மூலியமா சார் அதனாலதான் அது சார் அதனால சார் இது
யார் சொன்னாரு? எப்ப சொன்னாரு? எதை சொன்னாரு? நீங்க காட்டுங்க அதுக்கு ஆதாரத்தை. அதெல்லாம் சும்மா சார், பொய்யான குற்றச்சாட்டெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்புறம் சார் அப்புறம் சார் பதவியை விட்டு நீக்கிறீங்க.
உண்மைக்கு புறம்பா நீங்க பேசக்கூடாது. யாரு பணம் வச்சிருக்காங்க, யாருக்கு பணம் போட்டாங்கன்னு பொத்தாம் பொதுவாலாம் நீங்க பேச முடியாது.
சரி
இது வந்து நான் ஆணித்தரமா நான் மறுக்கிறேன்.
okay sir,
இதை தயவு செய்து திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, வேண்டாம், விட்டுருங்க.
okay sir, okay sir. இது இது ஒன்றும் இல்லை
ஆமா, பணம் அவங்க எடுத்துருக்காங்க, இவங்க எடுத்துருக்காங்கன்னு போற வரவன் ரோட்ல போற வரவங்க சொல்றதெல்லாம் எவனோ ஒரு புறம்போக்கு நாய் எவனா ஆ காழ்ப்புணர்ச்சியில ஆத்தத்துல எவனா சொல்லிட்டு போனா அதெல்லாம் நீங்க அவங்ககிட்ட கேட்க கூடாது.
சார், இதான் சார் பிரச்சனை சார். யாரு யாரோட நாடு சார் நான் சார் இப்ப நான் நான் மட்டும் சொல்ல எல்லாருமே பேசியிருக்காங்க முப்பதாயிரம் கோடி அப்படின்னாலதான் அவர் வந்து முதலமைச்சர்.
அதெல்லாம் ஆயிரம் பேர் சொல்லுவான் சார். முப்பதாயிரம் கோடி சேர்த்துட்டேன்னு சொன்னா அவன் அவன் ஐடி வச்சுக்கிறான், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஐடி இருக்கு, இடி இருக்கு, எல்லாம் இருக்குது. அவங்க எல்லாம் வந்து செக் பண்ணி எடுக்க வேண்டியது தானே.
ஓ இப்ப நீங்க அந்த அமைச்சரை அமைச்சரை பதவி விட்டு நீங்க நீங்க வர எடுத்தீங்க வர அவரை
பொய்யான தகவல் எதுன்னு சொல்றீங்க? எதுக்கு? அது அவருடைய செயல்பாடுகள், ஏதோ அடுத்த தேவை தேவை இருக்குதுன்னு சொல்லி நாங்க பண்ணோம்.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நல்லவர் நம்ம நல்லவர்னு சொல்லி நல்லா பாராட்டி இருந்தீங்க.
அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது சார்.
இந்த பிரச்சனை வந்து
அது எங்க இஷ்டம் சார். யார் நல்லா வேலை செய்யறாரு, யார் நல்லா வேலை செய்யலன்று தலைமை முடிவு எடுக்கும். அவங்க பார்த்து கொடுக்கறது, யாரை எங்க வைக்கணும், அதுக்கெல்லாம் நீங்க கேட்க கேள்வி கேட்க முடியாது, ஆர்டர் போட முடியாது. அது எங்களுடைய விருப்பம், தலைமையினுடைய விருப்பம், அதை அவங்க பண்ணுவாங்க. அதுக்காக நீங்க அவர் பணம் சேர்த்து வச்சுக்கிட்டாரு, விருதை சேர்த்து வச்சுக்கிட்டாருன்னு எவனோ ஒரு ரோட்ல போற புறம்போக்குன்னா எவனா சொன்னான்னா அதை நீங்க கேள்வி கேட்க கூடாது என்கிட்ட.
சார் அது அது அதனாலதான் செந்தில் பாலாஜி உள்ள போயிருக்காரு. அதனால பிரச்சனை தான் வந்து எல்லா பிரச்சனையும் மிகப்பெரிய பிரச்சனை அதுதான்.
சார், செந்தில் பாலாஜி போன விஷயங்கள்லாம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் பத்தொன்பது முறை வாய்தா கொடுக்கலையே.
நீங்க அது இல்லைன்னா செந்தில் பாலாஜி ஒரு பாட்டில் பத்து ரூபா வச்சு வாங்கின பிரச்சனை
எந்த வழக்குல வாய்தா கொடுக்காம இருக்காங்க? எந்த வழக்குல ஏதாவது ஒரு வழக்கை நீங்க சொல்லுங்க பாக்கலாம். காழ்ப்புணர்ச்சி காரணமா உள்ள வைக்கணும்னு வச்சுக்கிட்டு தீவிரமா ஏறி வெறுப்புணர்ச்சியினால அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
எதுக்கு ஐடி ஐடி ஐ ஐ இடி ரைடு வந்து அடிப்பீங்க, இல்ல இடி ரைடு வந்து எடுத்து அடிப்பீங்க, கல் எடுத்து அடிப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. உங்களை வந்து பார்த்துட்டு இருப்பாங்களா?
யாரு யார் கல்லெடுத்து அடிக்கிறா?
ஆஹ் இடி ரைடு அவரு வீட்டுக்கு போறப்ப பிரச்சனை வந்து அப்ப அவரு தம்பி மத
சார், யாரோ ஒரு தொண்டர் ஆர்வ கோளாறுனால அதை தடுக்கிறாரு வேணான்னு.
நீ நீங்க செஞ்சா தொண்டர் ஆர்வ கோளாறு, மத்த எல்லாம் பண்ணா ஒரு தப்பு.
ஆ
இது ஆளுநர் வந்து கரெக்டா ஒரு பிளான்னா அது தப்பு.
சார், நல்லா திரும்ப திரும்ப சொல்றேன் நானு, ஆளுநருங்கிறவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் தான். மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு போஸ்ட்மேன். இங்க கொடுக்குற தகவலை அங்க கொடுக்கணும், அவங்க சொல்ற தகவலை இங்க கொடுக்கணும், அதான் அவருடைய வேலை.
அதைத்தான் அதை செய்யறாரு.
அதை தாண்டி அதை தாண்டி எல்லாத்துலயும் தலையிட்டா நாங்க ஏத்துக்க முடியாது.
அதைத்தான் செய்யறாரு. வந்து தேசிய தேசிய சார் இது இது இதை தான் சொல்ல தேசிய பாடாதனால மேல இருந்து உடனே அவங்களுக்கு வந்திருக்கு, நீங்க ஆதரிக்கன்னு எந்திரிச்சு போயிட்டாரு.
ஆமா, அவன் எப்படியாப்பட்ட கொம்பாளியா கொம்பானா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டோம் சார். ஆ ஆ எதுக்கு தேசிய கீதம் எப்படியா மரபை மீறி பண்ண முடியும்?
மேல சொல்லியிருக்கா போயிருக்காரு. மரபு நீங்க சொல்ற, நீங்க மரபு ஃபர்ஸ்ட் வந்து நீங்க மரபு வந்து தேசிய இல்லைங்கிறீங்க, ஆனா ஃபர்ஸ்ட் இருக்குதுங்கிறாங்க.
எப்படி மரபை மீறி பண்ண முடியும்? ஆ ஆ அதெல்லாம் கிடையாது.
என்னன்னு நீங்க
முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து, அப்புறம் சபை நடவடிக்கை, கடைசியா தான் தேசிய கீதம்.
சரி போய் இல்ல இல்ல நீ நீ
அதை தான் நாங்க பாடுவோம் பாருங்க. அதுதான் எங்களுடைய முடிவு. அடிமைகள் ஆட்சி கிடையாது இது, அடிமைகள் ஆட்சி கிடையாது.
அது நீங்க நீங்க அப்படிதான் சார், நீங்க அப்படிதான் ஆளுநர் உங்களுக்கு அடிமையா சார், நீங்க அதை சார் நீங்க அதைத்தானே சார் நீங்க அதைத்தானே சொல்லுங்க.
ஆளுநருக்கு பயந்துக்கின்னு, மத்திய அரசுக்கு பயந்துக்கின்னு எல்லாத்தையும் கை கட்டி பொத்திக்கிட்டு சொல்லுங்க சாமின்னு சொல்ற ஆட்சி அதிகாரம் இது கிடையாது சார்.
ஆளுநர் உங்களுக்கு அடிமையா இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதைத்தானே செய்றீங்க.
ஆ யாரு அது அடிமையா நாங்க இருக்க சொல்லல, ஒழுங்கா வேலை செய்யணும்னு சொல்றோம்.
ஆளுநர் சுதந்திரமா இருக்கணும், எல்லாருமே சுதந்திரம் வேலை செய்யணும்.
ஒரு பாருங்க, அந்த கண்ணியத்துக்கு அந்த பதவிக்கு உரிய மரியாதையோட அந்த கண்ணியத்தோட இருங்கன்னு தான் சொல்றோமே தவிர எங்களுக்கு அடிமையா இரு நாங்க யாரையும் சொல்லல, கட்டாயப்படுத்தல.
Okay sir,
அவங்க தான் நினைக்கிறாங்க நாங்கள் அடிமையா இருக்கணும்னு. அது இங்க இந்த ஜென்மத்துல நடக்காது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கிற வரைக்கும் எவனுக்கும் அடிமையா இருக்க முடியாது. எங்களுடைய அதிகாரத்தை நாங்க விட்டு கொடுக்கவும் முடியாது.
okay sir, okay.
ஞாபகம் வச்சுங்க.
இதோட முடிச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹ்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வருகிற இருபத்தி நாலு ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலில் நானூறு சீட்டுக்கு மேலே வரும்னு சொல்லி மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு
ஆஹ் மோடி சொல்லுவாரு, மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டையும் கூட நாங்க ஜெயிப்போம்னு சொல்லுவாரு. ஏன்னா அவர் வந்து தேர்தல் கமிஷனோட கூட்டணி வச்சிருக்காரு, இவிஎம் மிஷினை கூட கையில வச்சிருக்காரு, இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் அவருக்கு துணையா இருக்கான்.
சார். இதெல்லாம் இப்படி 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 சார், இதெல்லாம் சார் இதெல்லாம் தப்பு. இப்படி இருந்தா நீங்க எப்படி தமிழகத்துக்கு வந்திருப்பீங்க? இதெல்லாம் கூட்டணி போட்டிருந்தா எப்படி நீங்க வந்திருப்பீங்க தமிழ்நாட்டுல?
சார் தமிழ்நாட்டு அரசியல் வேற சார். இங்க இங்க வந்து அவருடைய செல்ஃப் எடுக்காதீங்க, செல்லுபடி ஆகாது.
சார் எல்லா பக்கம் சார் இவிஎம் இவிஎம் மிஷின் தேர்தல் ஆணையம் எல்லாம் சார், தேர்தல் ஆணையம் சார் சார் நீ சொல்ற கேளுங்க சார்.
அதனால அவர் மாரடிக்க முடியாது. கேளுங்க, இங்க எதிர்க்கிறதுக்கு வட மாநிலத்துல வட மாநில ஆஹ் தேர்தல் ஆணையம் எங்க ஒண்ணு?
சார் தேர்தல் ஆணையங்கள் ஒண்ணுதான், தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு என்னது
தேர்தல் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு சொல்றாங்க, தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுக்கிற கமிஷனரை தேர்ந்தெடுக்கிற ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மூணு பேர் வேணும் குழுன்றாங்க.
சார்?
அதுல ஒரு வந்து பிரதமர் வேணும்ன்றாங்க, அடுத்தது சுப்ரீம் கோர்ட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி ஒரு ஆள் இருக்கணும்ன்றாங்க, எதிர்கட்சி தலைவர் இருக்கணும்ன்றாங்க. இவங்க கேட்டாங்களா? சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி எல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, ஒரு பிரைம் மினிஸ்டர் போதும், ஒரு பதவியில இருக்கிற கேபினெட் மந்திரி அந்தஸ்துல ஒருத்தர் போதும், எதிர்கட்சி தலைவர் வேணும்னு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு டம்மியா மூணு பேர்ல ரெண்டு பேர் பெரும்பான்மை என்ன சொல்றேன்னா அதுதான் கேட்கணும்னு சட்டம் சொல்லுது. அதுக்காக வேண்டி உடனே இது வேணான்னு சொல்லி அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டு ஆளை தேர்ந்தெடுக்கிறதுல எந்த விதத்துல நியாயம்? தன்னிச்சையா செயல்படுற ஒரு அமைப்பா தேர்தல் ஆணையம்? தேர்தல் ஆணையம் அந்த மாதிரி அமைப்பா இருக்கா? நீ சொல்றதை கேட்கறதுக்கு தான் தேர்தல் ஆணையம். இந்த ஒண்ணும் இல்ல, சண்டிகர்ல மேயர் தேர்தல் நடந்தது. எட்டு வாக்கை வந்து அந்த தேர்தல் அதிகாரியா இருக்கிறவன் திருத்துறான், கையெழுத்து போட்டு அடிச்சுட்டு செல்லாத ஓட்டுன்றான். அதை உடனே ஏத்துக்கிட்டு உடனே அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லி காங்கிரஸுக்கு எதிராக ஒரு ஆள் பன்னெண்டு வாக்கு பெற்றவனை கூட்டின்னு வந்து பதவியில உட்கார வைக்கிறான். இது எந்த விதத்துல நியாயம்? தேர்தல் கமிஷன் உடனே நீ பண்ணது நியாயம்னா வலைதளத்துல வீடியோல கரெக்டா தெளிவா சொல்றாங்க, அது தப்பு தானு சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லுது. வேணான்னு உடனே எடுத்துக்கிட்டு இல்ல இல்ல அது தப்பு, உடனே திரும்ப எலெக்ஷன் வைக்கிறாங்களா இல்ல அது செல்லாதுன்னு சொல்றாங்களா? உடனே அதையும் ஏத்துக்கிட்டு தானே செய்யறாங்க.
ஓகேங்க.
அக்க போற அநியாயம் நடந்துட்டு இருக்குது தேர்தல் கமிஷன்ல. இப்படியே போனா ஐநூறு தொகுதியை தான் ஜெயிப்பாரு.
நீங்க இது அதான் நான் நான் கேட்கற கேள்வி வேற, நீ சொல்ற நான் கேட்கற கேள்வி நீ சொல்ற பதில் வேற.
வட மாநிலங்கள்ல போராட்டம் வெடிச்சு நடந்துட்டு இருக்குது, போராட்டம் வெடிக்கும். ஆஹ்
இதே வந்து நீங்க வந்து இவி மிஷினும் தேர்தல் ஆணையம் தான் வந்து அவங்க சப்போர்ட் ஆகிறதுனால வந்து பிஜேபி மேல வந்து ஜெயிக்கிறீங்க. அப்ப தமிழ்நாட்டுல மட்டும் சட்டத்திட்டம் வேற, தேர்தல் ஆணையம் வேற நீங்க சொல்றீங்க.
ஆமா, இங்க நடக்காது. ஏன்னா இங்க பாருங்க, நல்லா கேட்டுங்க.
ஓகே சார், எப்படி சார் நடக்காம போகுது? இதே தேர்தல் ஆணையம் தான், இதே இவி மிஷின் தான் நீங்க இவி மிஷின் நீங்க அதை நீங்க உங்க கட்டுப்பாட்டு இருக்கு.
இங்க இங்க வந்து தமிழ்நாட்டுல மக்கள் வந்து
இவி மிஷின் இவி மிஷின் தேர்தல் ஆணையத்து கட்டுப்பாடு தான் இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் அங்க என்ன நடக்கு அதே இங்கேயும் நடக்கு.
ம்
அப்ப இங்க மட்டும் நீங்க எப்படி ஜெயிச்சு ஜெயிச்சீங்க
இங்க இங்க இருக்கிற மக்கள் தெளிவான சிந்தனை கொண்டவர்கள்.
சார்? நீங்க இதை சார் சார் இதை எதை நீ நீங்க எப்ப கேட்டால் எத்தனை சொல்லுவீங்க. ஓகே சார், அதை விட்டுருங்க சார்.
ஆ
ஒன்றும் இல்லை. இப்போ வந்து தேசிய கட்சி வந்து உங்க கூட இந்திரா காந்தி கூட்டணி இருக்குது.
ஆமா,
அது வந்து நாற்பது சீட் கூட வராதுன்னு மோடி சொல்றாரு. அது கருத்து. அதை அப்படி பார்த்தா இங்க
அதுதான் சொல்லுவாருன்றன. அவர் செட்டிங் பண்ணி வச்சுட்டாரு, அதனால அவர் சொல்றாரு.
அதையே அப்ப அப்ப செட் செட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா இங்க தமிழ்நாட்டுல பூரா பிஜேபி வந்துருமா?
ஆஹ் ஒரே ஒரு விஷயம் நான் இப்ப சொல்றேன், நீங்க பாருங்க, நீங்க இப்ப சொல்றதுனால நான் சொல்றேன், திராணி இருந்தா தெம்பு இருந்தா அதிகாரத்தை கையில வச்சுக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு பேலன்ஸ் ஷீட்ல வந்து சீட்டுல ஓட்டை குத்தி போடுற இதை கொண்டாட சொல்லுங்க.
இல்ல சார், செட் சார்
அவரு ஐம்பது சீட்டு ஜெயிக்கிறாரா பாருங்க.
சரி நீங்க சொல்ற ஓகே.
ஆஹ்
அப்படி இவி மிஷின் கட்டுப்பாடு இருந்தா தமிழ்நாட்டுல நாளைக்கு வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது முப்பது சீட் வந்து பிஜேபி வந்துருப்பாங்க.
எதுக்கு இங்க அவரு வந்து செல்லுபடி ஆகாதுன்றா.
இங்க நீங்க தான் இவி மிஷின் கட்டுப்பாடு எப்படி செல்லுபடி ஆகாது?
நாங்க பகுத்தறிவு சிந்தனை கொண்ட தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் மத்த மாநிலத்து மாதிரி கிடையாது.
நீங்க இவி மிஷின் உங்களுக்கு தமிழ் ஏங்க சார் சார் நீங்க அப்படி கிடையாது. எல்லாம் எல்லாம் கரெக்டா எல்லாம் கரெக்டா நடக்குது.
அவர் என்ன செட்டிங் பண்ணி வச்சாலும் இங்க நாங்க தடுத்து நிறுத்துவோம்.
உங்களுக்கு ஜாதகமா பேசுறீங்க. உங்களுக்கு எது ஜாதகமா நடக்குதோ அதெல்லாம் நல்லது உண்மை.
அது கிடையாது, அது கிடையாது சார்.
உங்களுக்கு ஆப்போசிட் நடக்குதோ அது ஒரு பொய். நீங்க இல்ல சார் அப்படிதான் பண்றீங்க.
கேளுங்க, அது கிடையாது சார், அது கிடையாது சார். இங்க வந்து அவர் என்ன தில்லு முள்ளு பண்ணாலும் எதிர்த்து கேட்கிற திராணி உள்ளவங்க, சிந்தித்து செயல்படுற மக்கள். இங்க வட மாநிலத்துல எதை சொன்னாலும் கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருக்கிற மக்கள் கிடையாது. அதே இந்த மேயர் தேர்தல்ல இதே எட்டு வேட்டு ஓட்டு சீட்டை வந்து அவன் திருத்தி எல்லாம் மாத்தி எழுதிட்டு தீர்ப்பை மாத்தி சொன்னானே, அத மாதிரி தமிழ்நாட்டுல நடந்திருக்குமா நீங்க நினைச்சு பாருங்க. விட்டுருவோமா இங்க? விட்டுருவோமா இங்க? போராட்டம் வெடிக்கும். அது அங்க கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருக்கிறாங்க. அதான் தமிழ்நாட்டுக்கும் வட மாநிலத்துக்கும் வித்தியாசம். நீங்க அந்த மாதிரிலாம் கோணத்துல சிந்திக்காதீங்க. இவிஎம் மிஷின் இருக்கிறதுனால அந்த தைரியத்துல அந்த ஆணவத்துல அவர் பேசுறாரு. இவிஎம் மிஷினை தூக்கி போட சொல்லுங்க, பேலன்ஸ் ஷீட் முத்திரை குத்தி போடுற ஓட்டை எடுத்து சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு தூக்கி போட்டா அப்ப தெரியும். Okay okay sir okay sir இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இரு
மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கான். இப்ப ஒண்ணும் இல்ல, விவசாயிகள் போராட்டம் நடத்துறான், ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கங்க தடுப்பை போட்டு நிறுத்தி வச்சுக்கிறாங்களே, என்ன காரணம்?
ஏன் நீங்க மட்டும் நீங்க மட்டும் சீமான் வந்து அந்த எண்ணூறு போற குறுக்காட்டினீங்கல்ல, அதே மாதிரி அங்க குறுக்காட்ட நீங்க மட்டும் சீமான் போற இது அது அதே மாதிரி அதே மாதிரி நீங்க போட்டு கல அதே மாதிரி நீங்க போட்டு கலவரம் பண்ணீங்க.
விட வேண்டியது தானே. எதுக்கு சீமான கலவரம் பண்ணுவாரு, திட்டம் போட்டு அவர் விளம்பரம் தேடுவாரு, அதுக்கு நாங்க பார்த்துட்டு சும்மா இருப்போமா?
அப்புறம் இங்க மத்திய அரசு பார்த்துருக்குமா?
ஆஹ் நாங்க ஏன் கலவரம் பண்றோம்?
அதான் நீங்க செஞ்சா நல்லது, அடுத்து மத்திய கெடுதல்.
ஆன்மீகம் பாருங்க, அமைதியான முறையில ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கும் அராஜகம் பண்ணி விளம்பரம் தேடுறதுக்கு வித்தியாசம் இல்ல.
சார் சார் நீங்க இதே சார் சார் நீங்க நீங்க சொல்றது நீங்க செய்யறது பூரா நல்லது.
ஆஹ் ம் ஆமா சார், ஆமா சார், அப்படிதான் சார்.
உங்களுக்கு நல்லது ஜால்ரா போட்டே நல்லது. நீ கெடுதல் பண்ணா அதுக்கு ஆப்போசிட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தமிழகத்துல எப்படி செயல்பாடு இருக்கு, எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. அதான் இப்ப நாங்க நீங்களே கேக்குறீங்க ஜால்ரா போடுறான்னு, எங்க ஆட்சி நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லுவோம்.
இல்ல சார், பொதுமக்களுடைய பொதுமக்களுடைய கருத்தை நாங்க எதிரொலிக்கிறோம்.
ஆஹ் சார் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
எங்க கருத்து ஒண்ணு கிடையாது சார்.
ஆஹ்
பொதுமக்கள் என்ன சொல்றாங்களோ வெளியே அதை நாங்க எங்க முன்னே காதுக்கிறோம்.
அதெல்லாம் பொதுமக்கள் யாரும் ஒண்ணும் சொல்லல, ஒண்ணும் இல்லை, இதை கேளுங்க,
எங்களுக்கு எந்த கட்சி யாரும் எந்த ஜால்ரா கிடையாது. எல்லாம் இதே பிஜேபியில இருந்தாலும் இந்த கேள்வி தான் கேட்போம், நீங்க வந்து இந்த கேள்வி கேட்போம், நாம் தமிழ் இந்த கேள்வி தான் கேட்போம்.
அதெல்லாம் கேளுங்க,
எங்களுக்கு யாரும் எங்களுக்கு கிடையாது. ஒரு நாங்க மத்திய இருந்து எல்லாத்தையும் இந்த கேள்வி கேட்போம்.
நீங்க கேளுங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், நல்லா இது பண்ணுங்க. புதுமை பெண்ணு ஒரு திட்டம் கொண்டாந்தாரு தளபதி. அந்த புதுமை பெண் திட்டத்துல பெண்கள் வந்து கல்லூரி போறதுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு உதவித்தொகை வழங்குறாரு. அப்போ அந்த பெண்கள் எல்லாம் படிக்கிறதுக்கு ஆர்வமா அங்க வர்றாங்க. அதே மாதிரி பிஏ பிஎஸ்சி இந்த மாதிரி கலை க- இளங்கலை பயிற்று பயின்றவங்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு எல்லாம் ஏற்பாடு பண்ணதுனால வருஷத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் சார். இது வந்து பொறியியல் பட்டதாரிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சம்பளம் இன்னைக்கு வந்து ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தவங்களுக்கும் கிடைக்குது. அந்த ஏற்பாடு பண்ணி வச்சார்ல தளபதி, அந்த திட்டத்துக்காவது நீங்க நன்றி சொல்லணும் சார். மக்கள் அந்த மாதிரி செழிப்பா இருக்காங்க சார்.
Okay ஓகே சார்.
இதனுடைய எதிரொலி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தலில் எதிரொலிக்கும் சார்.
Right right okay sir.
நீங்க பொறுத்திருந்து பாருங்க sir.
Okay sir. Inside டயலாக்கு நல்லா தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
வணக்கம், நன்றி.